கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தின் ஐந்தாவது வாரத்துக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். சபையின் சார்பாக, சகோதரர்கள் ஐக்கியத்தின் சார்பாகவும் சகோதரிகள் ஐக்கியத்தின் சார்பாகவும் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வாய்ப்பை கொடுத்த சபை போதகருக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு கோடா கோடி நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சபை மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். சபை மக்களுக்கு பரலோகத்தின் தேவனுடைய நாமத்தினாலே ஒரு ஆசீர்வாதமான நற்செய்தியை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில், சேனைகளின் கர்த்தர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், நீ உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள் என்று பலிபீடத்திலிருந்து இந்த நல் வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலே செய்திக்கு போவதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த ஓய்வு நாளுக்காக ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே அப்பா உம்முடைய சமூகத்திலே அப்பா துதிக்கிறோம். பலவிதமான தேவைகள் மத்தியிலே, விண்ணப்பத்தின் மத்தியிலே அப்பா நாங்கள் சபையாராய் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினாலே கழுவும் ஆண்டவரே. தேவ செய்தியை பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு விளக்கமாய் போதிக்கும்படியாக உமது அடியானை இயேசுவே உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு நீர் ஆண்டவரே ஆகாரத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தாழ்த்தி தருகிறேன், இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியிலே பலமாய் அசைவாடுவார் என்று முழு நம்பிக்கையோடு ஹalleluya விசுவாசிக்கிறேன். ஹalleluya. இந்த நாளிலே செய்திக்கு ஆதாரணமாக லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை உங்கள் மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறேன். இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு எல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக எப்பொழுதும் பாத்திரவான்களாக எனப்படுவதற்கு எப்போதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபத்தின் மேன்மை என்பதே ஹல்லேலூயா இந்த நாளிலே சபைக்கு கொடுத்த தலைப்பு. அந்த தலைப்பின் அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருச்சபை மக்களை பார்த்து சொல்கிற ஒரு மகிமையான ஆலோசனை ஜெபம். ஜெபம் இந்த கடைசி நாட்களிலே சம்பவிக்க போகிற தீங்கு நாட்கள், அநேக இயற்கை பேரழிவுகள், அநேக வியாதிகள், அநேக சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாவற்றிற்கும் நீங்கள் தப்பி இந்த பூமியிலே மனுஷகுமாரனை சந்திப்பதற்கு ஜெபமே முக்கியம் என்று ஹல்லேலூயா பரிசுத்த லூக்கா ஹல்லேலூயா மருத்துவர் ஜெபத்தின் மேன்மையை இந்த இடத்திலே அப்பியாசப்படுத்தியிருக்கிறார். அருமையான திருச்சபை மக்களே, ஹல்லேலூயா, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தெய்வ ஜனங்களே, ஜெபமே நம்மை பாதுகாப்பும். ஜெபமே அவருடைய வருகையிலே ஹல்லேலூயா பரலோகத்திலே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஜெபத்தினாலே ஒரு மனிதன் ஜெபிக்கிற மனிதனாக துதிக்கிற மனிதனாக காணப்படும் போது இதனுடைய மேன்மை ஒன்று பாதுகாப்பு, இன்னொன்று பரலோகம் செல்வதற்கு ஜெபமே ஜெயம் என்று பரிசுத்த லூக்கா எழுதியிருக்கிறார். இந்த ஜெபத்தின் மேன்மைகளை நான்கு ஐந்து விதமான பரிசுத்தவான்கள் வேதத்திலே அனுபவித்திருக்கிறார்கள். முதலாவது ஒரு பரிசுத்தவானை உங்கள் மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறேன். ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்றான். அவன் தேவனோடு சஞ்சரித்தான். அவன் மரணத்தை காணாதபடி தேவனால் எடுத்து கொள்ளப்பட்டான் என்று ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலை நேரத்திலே பரலோகத்தின் தேவன் மகிமைப்படுவாராக. ப பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஏனோக்கு ஒரு குடும்பஸ்தன், நம்மை போல பாடுள்ள மனிதன், ஹல்லேலூயா, நம்மை போல ஹல்லேலூயா பிரச்சனைகள் நிறைந்த மனிதன், தேவனோடு பழகினான். தேவனோடு ஜெபிக்கிற மனிதனாக காணப்பட்ட போது ஒரு மகிமையான சந்தோஷம். ஜெபிக்கிற மனிதன் பலனடைகிறான். ஜெபிக்கிற மனிதனுக்கு நம்பிக்கை வருகிறது. ஜெபிக்கிற மனிதன் சத்துருவை மேற்கொள்ள முடியும். அதனால்தான் இந்த ஏனோக்கை தேவன் எப்பொழுதும் தேவனோடு சஞ்சரித்தபடியினால் அவன் மரணத்தை காணாதபடி தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ரெண்டு விதமான மனிதர்களைத்தான் இயேசு கிறிஸ்து உயிரோடு எடுத்திருக்கிறார். முதல் மனிதன் ஏனோக்கு, இரண்டாவது மனிதன் ஹalleluya ஹalleluya பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட எலியா என்கிற மனிதன் ஹalleluya ஜெபித்துக் கொண்டிருக்கிற போது சுயல் காற்றினாலே பரிசுத்த தேவ பிரசன்னத்தினாலே உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டதாக வேதம் கூறுகிறது. இந்த காலை நேரத்திலே ஜெபிக்கிற நமக்கும் ஹalleluya துதிக்கிற நமக்கும் இந்த எலியாவை போல இந்த ஏனோக்கை போல நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் புறப்பட்டு வருவார். முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள், பின்பு நாமும் அவரோடு கூட செல்வோம். ஹalleluya. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் முதலாவது மரித்தவர்கள் எழுந்து ஹalleluya அவரை காண்பார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவோம். மறுரூப மறுரூபமாக்கப்படுகிற நேரம் எந்த இடத்துல துவங்குகிறது என்றால் ஜெப வேளையிலே துவங்குகிறது. இந்த காலை நேரத்தில் நாமும் ஏனோக்கை போல இயேசு கிறிஸ்து வரும்போது உயிரோடு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்வோம் என்று பரிசுத்த வேதகம் வேதாகமம் கூறுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கை குறித்து நாம் ஹalleluya பார்க்க போறோம். அவருடைய ஜெபம் என்னவாய் இருக்கிறது? ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். தன் மனைவி மலடியா இருந்தபோது பரலோகத்தின் தேவனை நோக்கி அவர் உரத்த பலத்த சத்தமாய் ஜெபிக்கிறார். ஜெபம் முடிந்தவுடன் தன்னுடைய மனைவியாகிய ரெபெக்காள் ஹalleluya கர்ப்பம் தரித்து ரெண்டு விதமான பிள்ளைகளை கர்ப்பத்திலே பெற்றெடுக்கிறார்கள். ஒரு பிள்ளை யாக்கோபு. ஹalleluya. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தன்னுடைய மனைவி ஹalleluya மலடியா இருந்ததை அவன் அற்பமாய் எண்ணவில்லை. இருபது ஆண்டு காலம் திருமணமாகி இருபது ஆண்டு காலம் வரையிலும் ஹalleluya கர்ப்பமில்லாத ஒரு சூழ்நிலையிலே தன் மனைவிக்காக ஜெபித்த போது கர்ப்பத்திலே இரண்டு குழந்தை வெளிப்பட்டது. ஒரு குழந்தை தேவ பக்தியுள்ள சந்ததி, அந்த குழந்தையின் பெயர் யாக்கோபு. ஹalleluya. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஈசாக்கின் ஜெபமானது தேவ பக்தியுள்ள ஒரு சந்ததி உருவாகும்படியாகவும் பனிரெண்டு கோத்திர பிதாக்கள் உருவாகும்படியாகவும் பனிரெண்டு கோத்திர பிதாக்களுடைய நாமங்கள் பரலோக ஹalleluya கையினால் கட்டப்படாத ஹalleluya அந்த மோட்ச லோகத்திலே கர்த்தர் கட்டி கொண்டிருக்கிற அந்த சொர்க்க லோகத்திலே இந்த பனிரெண்டு பிள்ளைகளுடைய நாமங்கள் பரலோகத்திலே எழுதப்படுவதற்கு இந்த ஹalleluya ஈசாக்கின் ஜெபம் வல்லமை உள்ளதாக காணப்படுகிறது. ஈசாக்கின் ஜெபம் ஒரு மகிமையாய் காணப்படுகிறது. இந்த காலை நேரத்திலே கர்ப்பத்தின் கனி இல்லாமல் அநேக வேளையிலே நீங்கள் துவண்டு கொண்டிருக்கலாம். ஹalleluya. சங்கீதக்காரன் தாவீது நூற்றி பதிமூன்றாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. இப்படியாக வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிப்போமானால் கர்த்தர் ஹல்லேலூயா கர்த்தரின் கனி, கற்பத்தின் கனி கர்த்தராலே கிடைக்கிற சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வாறாக ஹல்லேலூயா ஈசாக்கு ஜெபித்த போது தேவ பக்தியுள்ள சந்ததி உருவானது. ஜெபத்தின் மேன்மை கர்த்தருடைய நாமத்தினாலே யாக்கோபின் சந்ததி இந்த உலகம் முழுவதும் அதிவேகமாக தேவ பக்தியான சந்ததி உருவானது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். சேனைகளின் கர்த்தாவே, இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இரங்கும், என்னை பலப்படுத்தி என் கண்கள் குருடாக்கப்பட்ட இந்த பெலிஸ்தியர்கள் மத்தியிலே ஹல்லேலூயா அவர்கள் என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளாதபடி எனக்கு பலமாய் இரங்கும் என்று சிம்சோன் கதறி ஜெபிக்கிறார். சிம்சோனுடைய முன்னிலைமை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. மனோவாவும் அவருடைய மனைவியும் கர்த்தருடைய சமூகத்திலே நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாத போது அவர்கள் ஜெபித்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்களுக்கு தரிசனமாகி அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வீர்கள் என்கிற ஹல்லேலூயா அந்த ஸ்தானத்துக்கு வந்தார்கள். அப்போது மனோவாவும் அவருடைய மனைவியும் கேட்கிறாங்க, அந்த தூதனை பார்த்து, தூதரே உம்முடைய நாமம் என்ன என்று அவர்கள் கேட்கும்போது, என் நாமத்தை ஏன் நீங்கள் கேட்பீர்கள், அது அதிசயம் என்று அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறார். இந்த குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்கிற முறைமையும் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த குழந்தை நசரேயனாக இருக்க வேண்டும். இந்த குழந்தையினுடைய ஹல்லேலூயா தலையில் இருக்கிற முடி சவரகன் கத்தி படாதபடி இவனை பரிசுத்தத்திற்காக வளர்க்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தன்னுடைய ஜனமாக இஸ்ரவேல் ஜனக்கும் ஜனத்துக்கு விரோதமாக ஏராளமான பெலிஸ்தியர்கள் எழும்பியிருக்கிறார்கள். இவர்கள் சத்துருக்களாய் இருக்கிறார்கள். இந்த சத்துருவை அழிக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அந்த ஹல்லேலூயா நசரேய அபிஷேகத்தை தந்தார். ஆனாலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அநேக இடங்களிலே ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை முறியடித்தது இந்த தேவ அபிஷேகம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் கடைசி நாட்களிலே தெலீலாள் என்ற ஒரு வேசியினுடைய மடியிலே படுத்து தன்னுடைய மேன்மையான அபிஷேகத்தை இந்த சிம்சோன் இழந்து போனான். இப்போது சிம்சோனுடைய நிலைமை என்ன? கண்கள் குருடாக்கப்பட்டு கைகளிலே விலங்குகள் மாட்டப்பட்டு பெலிஸ்தருக்கு முன்பாக சத்துருக்களுக்கு முன்பாக இவன் அநேக வேதனைப்பட்டு குறுகி ஹல்லேலூயா கலங்கி தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான் என்ற வேத வசனத்தை நினைத்து, ஆ கர்த்தாவே ஒரு விசை எனக்கு இரங்கும் ஜெபித்த போது பரிசுத்த ஆவியானவர் அவனை வல்லமையாக நிரப்பி ஹல்லேலூயா மகிமையாய் நிரப்பி அந்த பெலிஸ்தருடைய அந்த கூடாரத்தை ஒரு தூணை வலது கையிலும் ஒரு தூணை இடது கையிலும் பிடித்து அசைக்கின போது பலமாய் அந்த கட்டிடம் விழுந்து அவனுடைய சத்துருக்கள் எல்லாம் முறிந்து விழுந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய உயிரோடு இருந்த நாட்களை காட்டிலும் அவனுடைய கடைசி நாளிலே செய்த அந்த மகிமையான ஹல்லேலூயா ஜெபம் வல்லமையாய் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அந்த நாளிலே சத்துருவை நிர்மூலமாக்குகிற வல்லமையை பெற்றார். இதற்கு காரணம் ஜெபமே. இந்த காலை நேரத்திலே பிரசங்கி பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், வாலிபனே உன் இளமை காலத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, உன் கண்ணின் காட்சியிலும் நெஞ்சின் வழிகளிலும் நட, ஆனாலும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை மறந்து விடாதே. அருமையான வாலிப சகோதரனே சகோதரியே, சபையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு கொடுத்த அபிஷேகம், கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த உனக்கு மேன்மையான அழைப்பு, இவைகள் எல்லாவற்றையும் ஹல்லேலூயா மறப்பதற்கு உனக்கு நேரம் இல்லை, மறந்தும் விடக்கூடாது. உலக சிநேகிதம் தேவனுக்கு பகையும் அருவருப்புமாயிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. யாக்கோபு நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம். இது போல ஜெபிக்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் உலக சிநேகத்தை மறந்து தேவனுக்கு மகிமையாக இருப்போம் என்றால் தேவன் மகிமையாய் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். கோரேசின் ராஜ்யபார காலத்திலும் தரிவின் ராஜபாரிய காலத்திலும் என்றால் தானியேலுடைய காரியம் ஹல்லேலூயா ஜெயமாயிருந்தது. தானியேல் மூன்று வேளையும் ஜெபிக்கிற மனிதன், நன்றாய் தெரிந்த சத்தியம்தான். தானியேலை போல நாமும் இந்த காலை நேரத்தில் ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஜெபத்தினுடைய மேன்மை என்ன? அவருடைய ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன மேன்மையை கொடுத்தார் என்றால், தானியேல் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளும்படி தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ராக்காலத்திலே நேபுகாத் நேச்சாருடைய இரவு சொப்பனத்திலே தேவன் ஒரு சொப்பனத்தை காண்பித்தார். அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை சகல சாஸ்திரிகளும் மந்திரிகளும் ஞானிகளும் அதற்கு அர்த்தத்தை சொல்ல முடியவில்லை. அதிகாலையிலே ராஜாவின் இடத்திலிருந்து கட்டளை பிறக்கிறது, இந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லாதபடி இருப்பீர்களானால் அவருடைய தலைகள் சிரச்சேதம் பண்ணப்படும் என்று சொன்ன உடனே தானியேல் தேவ சமூகத்திலே ராஜாவின் இடத்திலே பரிந்து போய், ராஜாவே எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, என்னுடைய மறைப்பொருளை ஹல்லேலூயா தேவன் வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார் என்று சொல்லி ராக்காலங்களிலே பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்த போது அந்த மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அந்த மறைபொருளை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருடைய சமூகத்திலே வெளிப்படுத்தின போது ராஜா மகிழ்ந்து ஹல்லேலூயா அநேக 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 வெகுமதிகளை கொடுத்து தேவ சமூகத்திலே அவரை ராஜ சமூகத்திலே உயர்த்தினார். காரணம், மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற கிருபையை நமக்கு தருவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடுத்து இன்னொரு மனிதனுடைய ஜெபத்தை பார்க்க போகிறோம். ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்று அப்போஸ்தலனாகிய பவுலடியார் ஆண்டவரிடத்திலே ஒரு மகிமையான விண்ணப்பத்தை செய்யும் போது, நீ போ, நான் உனக்கு செய்கிற காரியத்தை நான் தெரிவிப்பேன் என்று சொல்லி அவரை ஊழியத்திற்கு ஹல்லேலூயா அற்புதமாக அழைத்தார். அழைத்த தேவன் அநேக அற்புதங்களை பவுலடியார் வாழ்க்கையிலே செய்தார். அநேக உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்த ஹல்லேலூயா பவுலடியார் சொல்லுகிறார், நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நான் ஒடுங்கி போவதில்லை. ஹல்லேலூயா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பலிபீடத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறார். தேவனுடைய குமாரன் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று எல்லா இடங்களிலும் பறைசாற்றி எல்லா நிருபங்களை எழுதி அநேக திருச்சபைகளை நாட்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவருடைய ஜெப ஜீவியம் அந்த இடத்திலே காணப்பட்டது. ஒரு இடத்திலே சொல்லுவார், கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். சபைகள் உருவாக, சபைகள் தேவனை தெரிந்து கொள்ள, விசுவாசத்திலே பலப்பட ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே கண்ணீரோடு அவர் ஜெபிக்கிறார். அவருடைய சரீரத்திலே ஒரு முள் எப்போதும் குத்தி கொண்டே இருக்குமாம். அதை இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தின் வாயிலாக கேட்கும்போது அது இருக்கும். ஆனாலும் உன் பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி பவுலடியாரை தேற்றினார். இவ்வாறாக அவர் ஜெபம் செய்து கடைசியாக அவருக்கு ஒரு மேன்மை கொடுக்கப்பட்டது. ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்வேன். அது அதே போல அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற யாவருக்கும் இந்த கிரீடம் கொடுக்கப்பட்டது என்று. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நல்ல போராட்டத்தை போராடவும் ஜெபிக்கவும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யவும் பவுலடியாருக்கு ஜெபமே ஜெயமாக அமைந்தது. இந்த காலை நேரத்தில் சபைக்கு கொடுக்கிற ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனை, கடைசி நாளிலே நாம் இந்த நாட்களிலே இருக்கிற நமக்கு ஜெபமே பரலோகத்துக்கு கொண்டு செல்லும், ஜெபமே நம்மை பாதுகாக்கும், ஜெபமே சத்துருவை வீழ்த்துகிற ஆயுதம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த சபை போதகருக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் கோடா கோடி நன்றி. Praise the Lord.